நீங்க எத்தனை பேர் நம்முடைய மற்ற எல்லா கட்சிக்காரரும் வந்தா நீங்க போய் ஆரத்தி எடுக்கிறீங்க? நானும் கூட்டணியிலே திமுக கூட்டணி அண்ணா திமுக மாறி மாறி ஒரு இடத்துல அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாராவது ஒருத்தர் ஆரத்தி எடுக்க சொல்லு. அப்ப அவர்கள் தீண்டாமை பார்க்கிறார்களா இல்லையா? வேறுபாடு காட்டுகிறார்களா இல்லையா? நம்மை பிரித்து பார்க்கிறார்களா இல்லையா? நாம பிரித்து பார்க்கிறோம், நாம பிரித்து பார்க்கறதில்லை. இதையெல்லாம் அந்த தலைமைகள் கட்டுப்படுத்துவதில்லை. அந்த தலைமைகள் இதையெல்லாம் அவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய நிலைமையிலே இல்லை. வெறுமனே சமூக நீதி பேசுறான், வெறுமனே உண்மை முற்போக்கு பேசுறான். ஒருத்தவங்க கூட முற்போக்காகவும் இல்லை, ஒரு சாதாரண சகோதரத்துவ அடிப்படையில் கூட கிடையாது. எனவே இத்தனை பிரச்சனைகளை எதிர்கொண்டுதான் இந்த அரசியல் கட்சியை நடத்தி வருகிறோம். இதுக்கு பத்தாம என்ன செய்யறான்? ரெண்டாயிரத்தி பதினாலையும் பத்தொன்பதுலையும் எங்கோ ஏதோ ஒரு சம்பவம் நடந்தாலும் உடனடியா கிருஷ்ணசாமியை தோக்கடிக்கணும் வர்றான்ப்பா. எங்கோ எந்த அந்த சம்பவத்துக்கும் நமக்கும் தொடர்பு கூடாது. அப்ப அவர்கள் யாரை குறி வைக்கிறாங்க? கிருஷ்ணசாமி வெற்றி பெறக்கூடாது. கிருஷ்ணசாமி வெற்றி பெற்றால் சட்டமன்றத்திலே இந்த சமுதாயத்துக்காக பேசுவார். கீழே அடிமைகளாக வைத்திருக்கக்கூடிய இந்த மக்கள், ஏழைகளாக இருக்கக்கூடிய மக்கள், இவங்க உயர்ந்துருவாங்க. இவன் தெரிஞ்ச நிமித்தி நடப்பான், நம்மளுக்கு கட்டுப்பட்டு நடக்க மாட்டான். அப்போ அவர்கள் என்ன எண்ணுகிறார்கள் என்பதை நீங்கள் புரியாமல் இருந்தால் நாங்கள் எத்தனை காலத்துக்கு நாங்கள் இப்படி பேச முடியும்? அதனால நம்முடைய தாய்மார்கள், தெய்வ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இனிமேலாவது மற்ற அரசியல் கட்சிகள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் தேர்தலை பொறுத்த மட்டும் நான் சொல்லுகிற விரும்புகிறேன். இனிமேல் இது பண்டம் மாற்று மாறுதான் இருக்கணுமே தவிர அதுல வேற எதுவும் வச்சுக்கூடாது. தேர்தலில் நிற்கிறோமா, ஆட்சியில பங்கு இருந்தா பேசுவோம், இல்லைன்னா இல்லை. நீங்க கூட நினைக்கலாம், ஐயா நான் ஒருத்தர் ஜெயிச்சு போனா போதும், ரெண்டு பேர் ஜெயிச்சு போனா எல்லாம் சாத்திரலாம். அது உங்களுடைய விருப்பம், இல்லைன்னு சொல்ல. ஒரு பத்து சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதை விட ஒரு அமைச்சராக இருந்தால் உங்களுக்கு அத்தனை பேருக்கு நன்மை செய்ய முடியும். நாம ஒரு பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினராக வச்சுக்கணும். அந்த பதினஞ்சு சட்டமன்ற தொகுதியில போய் அந்த தொகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கலெக்டர் கிட்ட என்னுடைய கிராமத்தில் என்னுடைய தொகுதி மக்களுக்கு செஞ்சு கொடுக்க தான் பெட்டிஷன் கொடுக்க முடியும். ஆனால் நாம் ஒரு அமைச்சராக வந்துட்டோம்னா அமைச்சர் போய் எந்த கலெக்டரும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கலெக்டர் அமைச்சரை பார்க்க வருவார், தாசில்தார் அமைச்சரை பார்க்க வருவார், வரணும். எஸ்பி கலெக்டர் பார்க்க அமைச்சரை பார்க்க வருவார், வரணும். எனவே இந்த அதிகாரம் உங்களுக்கு வேணுமா? இல்ல நூறு ரூபாய் கொடுக்குறாங்க, இருநூறு கொடுக்குறாங்க, ஐநூறு கொடுக்குறாங்க, ஆயிரம் கொடுக்குறாங்கன்னு ஓட்டை போட்டுட்டு ஐந்து வருடங்களுக்கு ஓட்டாண்டியா இருக்கணுமா? அதனால நம்மை அவர்கள் வேறு விதத்திலே கணக்கு போடுவார். இப்ப மாநாடு வேற இவ்வளவு பெரிய வெற்றிகரம் அமைஞ்சிருச்சா? அதனால நம்முடைய கிராமங்களுக்கு இனி ரேட்டு கொஞ்சம் கூடும், ரேட்டு கொஞ்சம் கூடும்.
ஆனா அந்த மாதிரி ஒரு தவறு நடந்து விட்டால், நான் வந்து பல முறை சிறை சென்று உலக மார்க்சிய தத்துவத்தை முழுமையாக படித்து, பெரியாரை படித்து, எல்லாத்தையும் படித்து, அதுக்கு பிறகு என்னை உறுதி செய்து கொண்டு இந்த அரசியல் நிற்கிறேன். அதனால புதிய தமிழகம் கட்சி உங்களுடைய வாக்குகளை வாங்குவதற்காக அல்ல, மாறாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி வைப்பதற்காகத்தான் நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறோம். எல்லா அரசியல் கட்சியும் புரிஞ்சுக்கோ, அவர்கள் நல்லவர்கள் அல்ல, அவர்கள் மோசமானவர்கள். அவர்கள் உங்களுடைய மேன்மைக்கு ஒரு காலத்திலும் குரல் கொடுக்க மாட்டார்கள், பாடுபட மாட்டார்கள். இன்று இருக்கக்கூடிய தலையாரியிலிருந்து தலைமைச் செயலாளர் வரையிலும் நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவராலும் உங்களுக்கு குரல் கொடுக்க மாட்டார். தலைமைச் செயலாளர் பேருக்கு வச்சுக்குவாங்க, இந்த சமுதாயத்தை சார்ந்தவன் காட்டி உங்களுடைய ஓட்டை வாங்குறதுக்காக, அவ்வளவுதான். மற்றபடி உங்களுக்கு ஏதாவது நன்மை, உன்னுடைய வீடு வரலும் உன்னுடைய வாசப்படி வரலும் ஏதாவது நன்மை வரணும்னா அது புதிய தமிழகம் கட்சி சென்னை கோட்டையிலே உட்கார்ந்தா மட்டும்தான் வரும். இல்லைன்னா அது வராது. அது இன்னும் அஞ்சு வருஷம் காத்திருக்கலாமா, பத்து வருஷம் காத்திருக்கலாமா? நோ. இன்னைக்கு நாளைக்கு தேர்தல் வருது, நாளைக்கே முடிவு பண்ணு. வரக்கூடிய தேர்தலில் ரெண்டுல ஒரு முடிவு பண்ணு. நாளையிலிருந்து இந்த ஆளுங்கட்சிக்காரன் எம்எல்ஏ வந்தா, எம்பி வந்தா ஓடோட விரட்டு. ஐயா, நாங்க வந்து இந்த மாநாட்டை நடத்துவதற்காக நான் எத்தனை கிராம பனியில போயிருக்கிறேன், வெயில்ல போயிருக்கிறேன், கொற்ற மழையில குடையை பிடிச்சு கூட அந்த நிகழ்ச்சி ரத்து செய்யக்கூடாதுன்னு போயிருக்கிறேன். நாங்கள் ஒன்றும் உங்களை போல கோடி கோடியாக சம்பாதித்த பணத்திலே இருந்து காசு கொடுத்து இந்த மாநாட்டை கூட்டல. ஆனா என்ன செய்யறாங்க? முதலமைச்சர் வர்றாரா, அதனால புதிய தமிழகம் கட்டின கொடி அத்தனை கோடி நைட்டில் கட்டின கொடியில அவுத்து போட்டாயா? ஏன் முதலமைச்சருக்கு ஏழாம் தேதி krishnasamy புதிய தமிழகம் நடக்கிற மாநாடு அன்னைக்கு தான் நீங்க மாநாடு நடத்தணுமா? நீ திண்டுக்கல் வரணும், அப்படியே வந்து திருச்சியிலிருந்து வந்துட்டு போக முடியாதா? அதை இங்க சுத்தி சுத்தி போறது. அப்ப இங்க கொடி கட்டக்கூடாது, இந்த இந்த கட்சிக்கு ஒரு விளம்பரம் கிடைச்சக்கூடாது, இது பெருசா நினைச்சிடக்கூடாது. அப்ப எல்லோரும் ஒரு உள்நோக்கத்தோட செயல்படுகிறார்கள். அந்த உள்நோக்கம் என்னன்னா, புதிய தமிழகம் உடைய வளர்ச்சி வெளியே தெரிந்தால் அவர்கள் வீழ்ச்சி அடைந்து விடுவார்கள் என்று கருதுகிறார்கள். அவர்கள் கருத வேண்டும், அவர்களை வீழ்ச்சி அடைய செய்ய வேண்டும் என்பதுதான் உங்களுடைய ஒவ்வொருவருடைய லட்சியமாக இருக்கணும்.